எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
சுற்றுலா பயணிகளே டார்கெட். போலீசுக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ். மழையில் நடக்கும் இல்லீகல் பிசினஸ். ரோந்து போலீசிடம் சிக்கிய இருவர். விசாரணையில் வந்த திடுக்கிடும் தகவல். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதை காளான் விற்கப்படுவதாக ரகசிய தகவல் கொடைக்கானல் போலீசாருக்கு கிடைத்தது. உடனே அலர்ட்டான கொடைக்கானல் போலீசார் ரோந்து பணியை தீவிரப்படுத்தினர். அதில் அண்ணா சாலை வழியாக போலீசாரின் ரோந்து வாகனம் சென்றபோது சந்தேகத்திற்கு இடமாக இரண்டு இளைஞர்கள் நின்று கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை பிடித்த ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் விசாரணை செய்தனர். ஆனால் போலீசாரின் கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக அந்த இளைஞர்கள் பதில் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மேலும் சந்தேகமடைந்த அந்த போலீசார் இரண்டு இளைஞர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதில்தான் பல அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வந்தது. போதை காளான் விற்பதாக தேடி வந்த நபர்களே சிக்கிய இருவர்தான் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் சிக்கியவர்கள் கொடைக்கானல் காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த 21 வயதான வசந்தகுமார், அன்னை தெரசா நகர் பகுதியைச் சேர்ந்த 19 வயதான சிவகுருநாதன் என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து சட்டவிரோதமாக இரண்டு இளைஞர்களும் பதுக்கி வைத்திருந்த போதை காளான்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து இரண்டு இளைஞர்களின் மீது சட்டவிரோதமாக போதை காளான்களை விற்று வந்தது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். தற்போது கைது செய்யப்பட்ட இரண்டு இளைஞர்களும் கொடைக்கானல் சுற்றுலா வரும் பயணிகளை குறிவைத்து போதை காளான் விற்பனை செய்து வந்தது விசாரணையில் தெரியவந்தது. இதனால் இளைஞர்கள் விற்பனைக்கு பயன்படுத்தும் போதை காளான்கள் அவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே போதை காளான் பழக்கம் குறித்து பேசும் கொடைக்கானல் பகுதிவாசிகள், கொடைக்கானலில் சமீப காலமாக போதை காளான் விற்பனை அதிகரித்து வருகிறது. அதுவும் சுற்றுலா வரும் பயணிகளே டார்கெட்டாக வைத்து அந்த கும்பல் ஆங்காங்கே இயங்கி வருகிறது. இதற்கு முடிவு கட்ட போலீசார் சிறப்பு தனிப்படைகள் அமைத்து போதை காளான் விற்பனையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தனர். கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளிடம் கஞ்சா போதை காளான் விற்பனை செய்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.